அனைவருக்கும் வணக்கம். கோயம்புத்தூர் மாவட்டத்தின் 43வது மாவட்ட காவல் கண்காணிப்பாளராக நான் இன்று பொறுப்பேற்றுக் கொண்டுள்ளேன். கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரையில் சட்டம் ஒழுங்கு நிலைநாட்டுவதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்படும். சட்டம் ஒழுங்கை சீர்குலைக்க நினைப்பவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். ரெண்டாவதாக, குற்றங்கள், குறிப்பாக ஹவுஸ் பிரேக்கிங், டெக்காய்ட்டி, ராபரி இது போன்ற குற்றங்கள் தடுப்பதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்படும். மேலும் நடந்த குற்றங்களை கண்டுபிடிப்பதற்கான நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்படும். அடுத்தது, போதைப் பொருட்கள் பொறுத்தவரை போதைப் பொருள் நடமாட்டத்தை தடுப்பதற்கான அனைத்து வகையான தீவிர நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும். அதிக முக்கியத்துவம் கொண்ட விஷயமாக கருதப்படும். ரொம்ப முக்கியமாக அதில் இளைஞர்கள் மற்றும் மாணவர்களிடையே இந்த போதைப் பழக்கம் தடுப்பதற்கான விழிப்புணர்வு நடவடிக்கை தீவிரமாக மேற்கொள்ளப்படும். அதே நேரத்தில் பேரலாக strict enforcement also will be in place. பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கான பாதுகாப்பு உறுதி செய்யப்படும். சாலை விபத்துகள் எங்கே நடக்குதுன்றதை ரொம்ப ஸ்டடி பண்ணி, அனலைஸ் பண்ணி அதை தடுப்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும். பெட்டிஷனர்ஸ், பொதுமக்களுடைய மனுக்கள் விரைவாகவும் நிவாரணம் கொடுக்கப்படும். அதே நேரத்தில் அன்பயஸ்டாக, நியூட்ரலாக, சீராக விசாரித்து அவங்களுக்கு தீர்வு காண்றதுக்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும். நன்றி.
சார், இந்த எல்லை பகுதியில் எந்த மாதிரியான கண்காணிப்பு மேற்கொள்கிறோம் சார்?
இப்போது செக் போஸ்ட் எத்தனை இருக்குன்றதை நான் பார்க்கணும். மொத்தம் வந்து நம்ம we have sharing large border with Kerala, other ஸ்டேட்டுன்றதுனால check போஸ்டோடைய பேராஃபர்னாலியாஸ்னு சொல்லுவாங்க. அதில் என்னென்ன விஷயங்கள் நம்ம மேற்கொள்ளப்படணும், எவ்வளோ நேரம் போலீஸ் பற்றாக்குறை இருக்கான்னு செக் பண்ணணும் தொடர்ந்து கண்காணிக்கிறதுக்கு. அதே போல் சிசிடிவி கேமராஸு, மற்ற விஷயங்கள் எல்லாமே என்னன்றதை கண்டிப்பாக சீர் செய்யப்படும்.
சார், 24 மணி நேரம் பார் செயல்படுது அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு இருக்குங்க சார்.
என்னங்க?
24 மணி நேரம் பார் செயல்படுது, மதுபான கூடங்கள் செயல்படுது அப்படின்னு ஒரு
நான் இப்போ செக் ஜாயின் பண்ணியிருக்கேன், செக் பண்ணுறேன் என்ன மாதிரி இஷ்யூஸ்ன்ட்டு. நீங்கள் எல்லாமே உங்களுடைய எந்த விஷயமா இருந்தாலும் டேரெக்டாக எனக்கு ஷேர் பண்ணலாம். என்னுடைய நம்பர் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். எந்த விஷயமா இருந்தாலும் 24 மணி நேரம் எப்போ நீங்கள் எனக்கு ஷேர் பண்ணி உங்களோட இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணலாம். உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும்.
இந்த பள்ளி குழந்தைகள் கிட்ட வந்து போதைப் பொருட்கள் நிறைய பழக்கத்தில் இருக்குது. இது மாதிரி ஸ்கூல் குழந்தைங்க கூட பார்த்தீங்கன்னா மதுபானம் அருந்திட்டு 11th 12thலாம் ஸ்கூல் போகிறதா இங்கேயே சிஓ மேலே கேஸ் போட்டிருக்காங்க. ஸோ இதை எப்படி பார்க்குறீங்க? பள்ளி குழந்தைங்களுக்கு வந்து இந்த மதுபானம்
அது நிச்சயமாக அது ஒரு தவறான போக்கு. அதை நம்ம தடுக்கிறதுக்கான எல்லா தீவிர நடவடிக்கையும் மேற்கொள்ளப்படும். வேறு பேரலாக ரெண்டு விஷயங்கள், ஒரு பக்கம் அவேர்னஸ் பண்ணணும், ஒரு பக்கம் என்ஃபோர்ஸ்மெண்ட். ரெண்டுமே நமக்கு வந்து இரு கண்கள் மாதிரி நம்ம பேரலாக கொண்டு போனால் மட்டும்தான் அதை நமக்கு ஒழிக்க முடியும். ஸோ ரெண்டுத்தையுமே நம்ம பண்ணுவோம்.
இந்த கனிம வள கொள்ளை அப்படிங்கிறது இந்த பொள்ளாச்சி வழி அதிகமாக
நான் ஸ்டடி பண்ணுறப்ப ஜாயின் பண்ணியிருக்கேன். என்னன்றதை ஸ்டடி பண்ணிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
ஸோ இந்த ஆதாய கொலைகள் ஒரு பக்கம் இருக்கும் பட்சத்தில் இந்த ரிவெஞ்சுக்காக கொலை பண்ணுற மெத்தடு வந்து இப்போ அதிகமாக நடந்துட்டுருக்கு. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்களை கண்காணிக்கிறதுக்கு என்ன சார்?
கண்டிப்பாக ஆல்ரெடி நிறைய சிஸ்டம் ஆல்ரெடி இன் பிளேஸ் இருக்குது. அதை இன்னும் நம்ம துரிதப்படுத்தணும். அதை ஸ்ட்ரீம்லைன் பண்ணி ப்ராப்பராக ரிவ்யூ பண்ணி அது மேற்கொண்டு நடக்காமல் இருக்கிறதுக்கான தேவையான இன்டெலிஜென்ஸ் இன்புட்ஸ்லாம் கலெக்ட் பண்ணிவிட்டு நடவடிக்கை எடுக்கப்படும்.
பழைய வழக்குகள் குறித்து கண்காணிக்க.
கண்டிப்பாக பழைய வழக்குகள் வந்து துரிதப்படுத்தப்பட்டு அது சீக்கிரமாக ட்ரையல் கொண்டு வர்றதாகட்டும், அவங்களுக்கு கன்விக்ஷன் வாங்குறது, அதெல்லாம் வந்து மேற்கொள்ளப்படும், நடவடிக்கை மேற்கொள்ளப்படும்.
Okay sir, okay, thank you.
Thank you. மகிழ்ச்சி.